மெச்சி வந்தபடியினாலே உனை குறித்து கொஞ்சோண்டு வரம் தான் சுவாமி கேட்டுக்கிறேன்.
நான் ஒன்னும் அவ்வளவு கேட்கல, வியாபாரம் தான் கேட்டுக்கிறேன். புரியுதா? நீங்க கொடுங்க, கொடுத்துட்டு போயிட்டே இருக்க.
குடு குடு சீக்கிரம்.
கதிருடன்
ஐயனே,
நீ கேட்ட வரத்தை அனைத்தையும் தருகிறேன்.
ஐயனே, உன்னை குறித்து இந்த மாந்திரகிரி மலைச்சாரலிலே ஊன்தவம் இருந்தான் அல்லவா?
விநாயகரா? ஆமா,
அப்படி இருந்தபடியினாலே என் உடல் முழுவதும் புற்று சூழ்ந்து என் உடலிலே உள்ள ஒன்பது தோரங்களும் அடங்கி ஒடுங்கி நடுங்கி இருக்கின்றது. உங்களுடைய கரத்தினால் புனிதப்படுத்தினீர்களானால் என் உடலானது வஜ்ர உடலாக மாறும்.
மாறும்.
உனக்கும் உனக்கும் பெருமை சேரும்.
அதை மாற்றிய பெருமை உங்களை சேரும் சுவாமி.
அவ்வாறே முடிவு செய்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
என்னுடைய பேரவில்லை கேட்ட வரத்தை அனைத்தையும் தந்துவிட்டேன்.
ஆமா, எங்க போக போறா?
கிரகத்திலே பாட்டி காத்துட்டு இருப்பான்.
பாட்டியாண்ட போய் என்ன பண்ண போற? பாட்டியாண்ட போய் என்ன பண்ண போற?
ஆனால் கிரகம் நாடி செல்கின்றேன்.
அஜய் பிரம்மா! இத்தனை பேர்களும் பார்க்க சத்தம் குவிந்தாய் பார்க்க.
கோவிந்தா!
இத்தனை பேர்களும் பார்க்க சத்தம் குவிந்தாய் பார்க்க.
கோவிந்தா!
உனக்கு இருக்க ஆக்கிரி பார்க்க.
ஹரி ஹரி கோவிந்தா! கோவிந்தா!
உனக்கு இருக்க ஆக்கிரி பறக்க.
ஏடா
மாதவா,
இங்க வா. ஏய் வாடா இங்க வாடா.
கேட்ட வரத்தையும் பணத்தையும் தந்து என்னடா இப்படி பண்றான்?
கேட்ட வார்த்தை கொடுத்துட்ட. எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் கேஸ் வந்து கொடுத்த?
டேய், யார் தெரியுமா அவன்?
யாரு?
என்னடா அட கொள்ளு பேர்னாந்து வரோம், உளுந்து பேர்னாந்து போறான்.
என் கொள்ளு பேரன்டா.
இப்ப நாங்க எதுக்கு மரத்துல கட்டி தீட்டுறோம்?
ஏய் இவனே,
தீட்டின மரத்திலேயே கூரை பார்க்கணும். நீ கொடுத்த வரலாம் பலிக்குதா பலிக்கலையா அனுப்பி நாங்க ஒரு செக்கப் வைக்கிறோம்.
வா வா, வெளிக்கெல்லாம் கூட போ.
ஏய் வாடா இங்க வாடா. உக்காரா ஓய்.
ஆ அவங்க தான் போகணும்
யார் காலாண்ட போனா? எவ்வளவு திமிர்டா.
ஓய்
யாருடா? யாரு கேக்குறா?
நான் சொல்லல, அவனே சொல்றான்.
யாரு கேக்குறா?
அவர் தான் ஐயா.
கேக்கலாமா?
அண்ணன் நீ நீ கேட்டீங்கன்னா
கேக்கலாமாடா? ஏய் எங்க தாத்தாடா.
வாடாங்கோ.
ஏய் யாரு கேக்குறா?
வாய வச்சு கம்முன்னு இருங்கடா.
அப்படின்னு கேளு.
யாருடா சொல்ற?
அப்படின்னு நீ
யாரு சொல்ற? யாரு சொல்ற?
பேசினே பட்டு போறோம்.
என்ன யாரு சொல்ற?
கட்ட மாட்டேன்னு சொல்றேன்.
இல்ல ஏமாத்துறாமா? ஜலகரடு வாங்கி ஜலகரடு வாங்கன்றாமா கூத்தியா? அதுல வேஷம் இல்லாத கூட உக்காந்துட்டு போலாம் ஏமாத்துறாமா? ஏய் அடடே, உன் மந்திர தந்திரம் அடக்குமோ என் கையே. ஏய்
ஆ நானா
யாரு யாரு பேர் சொல்றாங்க?
கோவிந்தா கோவிந்தா நாராயண.
கையறுங்க, கையறுங்க, கையறு.
ஐயோ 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 அல்ல அல்ல ஐயா
சொல்லமா சொல்லமா, யாருடா உன்னை
மகாராஜா மகாராஜா
ஐயா சொன்னா
கேட்டனா?
மகாராஜா, அவன் அச்சா அடிக்கிறா. அவன் பேர் என்னன்னு கேட்டியா?
என்ன பேர் உன் பேரு?
சீனிவாச பெருமாளா?
வா வா ஐயோ
எழுந்துரு, எழுந்துடுறா.
ஏய் ஏய் இல்ல இல்ல,
வைக்கலாமா அந்த பேரு?
ஐயோ
சீனிவாச
எடுத்துடா, எடுத்துரு எடுத்துரு, அது பேர் எடுத்துரு.
வைக்கலாமாடா? டேய் ஏய், எப்படியா எனக்கு வந்த பையா?
நைஸ்டா யாரு?
வைக்கலாமா?
சீனிவாச
வைக்கலாமாடா?
ஐயா ஐயா
சீனிவாச.
ஏய், இந்த பேர் உனக்கு முறுக்குன்னு வச்சுக்கப்போ.
கூப்பிட்டு அவனை கூப்பிடு,
ஏய் போயா போயா.
உன்னாலதான் எவ்வளவு
கூப்பிடு, கூப்பிடு, ஆளை கூப்பிடு.
ஏய், துணி கட்டுறதுங்களா?
உன் மந்திர தந்திரம் அடக்குமோ என் கையே.
என்ன இருக்கணும்?
பூணூல் உனக்கேன் வை, பட்டத்தை சொல்ல நெஞ்ச கல்வி தேவா உனக்கேன் வை, வேதத்தை கீழே வை.
ஏய் ஐயா ஐயா மகாராஜா,
ஐயா, என்னடா உன் பேர் என்னடா?
ஒண்ணுமே கேளு.
வேணுகோபால். வேணுகோபால் நாதனா?
ஏன் என்ன உனக்கு என்ன வந்தது?
ஏய்,
அந்த பேரே வைக்க கூடாது.
ஏன் ஏன் என்ன
ஏய், ஆமா, அந்த பேருடா எனக்கு.
இனிமேல் வேணுகோபால் உன் பேரு. இனிமேல் உன் பேரு பேணுநாதன்.
வாடாங்க இங்க, வாடாங்க. நேத்துக்கு அல்லாடுற எங்க போ சொல்ற?
போயாடா போயாடா.
யார சொல்ற?
அவன் அங்க அவன் ஏய், வாங்கி சொன்ன பையன் வாங்கி சொன்ன பையன் நீதான் அங்க ஐயா அங்க கை காட்டுறான்.
எங்க தாத்தாவை நான் சொல்லுவேன்டா. யார் யாரா? யார சொல்ற?
ஐயோ.
ஐயா, ஆம்பளைக்கோட கோவம், ஆம்பளைக்கோட கோவம் வருது உனக்கு.
ஏய், சொல்லாமா? நாம இல்லாத யாரு நானு?
அங்க சொல்லுங்களா?
வாங்கி எடி வேதத்தை வாங்கி.
ஏய், ஏய், ஐயா, அடங்கா ஐயா.
வேதம். ஐயா, ஏய், யார ஓட்டுறாங்களா?
உனக்கு வர்ற கோவம் எனக்கு வருதா? உனக்கு ஒரு கோவம் எனக்கு வருதா?
என் தகப்பனார் கொடுத்த வேதண்டா.
வெற்றியா இல்லையா?
ருக்கு எதிர் சாபம் அதர்வன் சொல்லக்கூடிய நான்கு
ருக்கா
எக்கு வேணா
வேதம்.
ஏய் ருக்கா மேடா.
ருக்கு வேணா வை. ருக்கு
வாயில எவ்வளவு போட்டுக்கிறாரு பாருப்பா.
ருக்குல பாரு ருக்கு.
ருக்கோ கொக்கோ வெய் வெய்யா கியா.
ஏய், அழகி போறீங்க.
யாரு கேட்டு வாங்கின?
நீதான் சொன்ன வாங்க சொல்லு.
யாரு கேட்டு கீழே வச்ச? எடு. இப்ப யாரு கேட்டு வச்ச? யாரு கேட்டு வச்ச?
சீக்கிரம்
வெய் கீழே. இப்ப யாரு கேட்டு வச்ச? யாரு கேட்டு வச்ச?
என்ன?
எடு.
கதிரவனை பார்த்து காலமிடு தூது வண்டிகளை பார்த்து பூக்கள் விடும்.
ஏய், யாரு கேட்டு வச்ச? வைக்கலாமா வேணாவா?